ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கோஸ் கூட்டு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் சீக்கிரமாக வெங்காயம் தக்காளியை வதக்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது கட் பண்ணி வச்சுருந்தா கோஸை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு கோஸு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலரி விட்டுக்கலாம். கோஸ் நல்லா வதக்கியாச்சு. இப்போது ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சீரகம் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் குக்கரில் வேக வச்சுருந்தேன் கடலைப்பருப்பு, அதை இதோடு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்போட பாசிப்பயிறு நம்ம சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். நான் கடலைப்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இறக்கிடலாம். சூப்பராக கோஸ் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.